ஆனு வாயை பொழுது நின்னா சரியா போச்சா? வெளியே போய் அலைஞ்சிட்டு வரவங்களுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடாட்டா அப்புறம் என்ன அர்த்தம்? நான் யார் யாரையோ வாயில் அடிச்சு வயிற்றுல அடிச்சு பொது தொண்டுங்கிற பேரால சம்பாதிச்சுட்டு வந்து கொட்டு. ஒரு வருஷமா 2 வருஷமா உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டு 10 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது. ஒரு நாளாவது வாய்க்கு ருசியா நீ சமைச்சு போட்டுப்பியா? நீ சமைச்சு போட்டுப்பியா? எனக்கு வர்ற ஆத்திரத்துல என்ன?
இல்லைங்க, நான் எவ்வளவு ருசியா செஞ்சு போட்டாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு வர வர வாய் சரியில்லை. இல்ல ருசியே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னேன். என் தலை எழுத்து. பாக்குறேன் பாக்குறேன். இல்லைங்க, நல்லா சமைக்கிறதுக்கு பழகி பாக்குறேன்னு சொன்னேங்க. ஏன் வாயவா எதையும் கொஞ்சம் விவரமா சொல்லுங்கடி. இல்ல சொல்லுங்க.
ஏதோ கட்டின புருஷனாச்சன்னு பார்த்தா எதுத்தா பேசுற? இந்த லட்சணத்துல பெருசா மீசா வேற.
இந்த பாருங்க, என்ன எது வேணாலும் சொல்லுங்க, ஆனா என் மீசையை மட்டும் பழிச்சு பேசாதீங்க.
என்ன சொன்ன?
அம்மா அம்மா, உங்களை பார்க்க யாரோ பத்திரிகை வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா.
அம்மா ஐயாவுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க, முடிஞ்சது வந்துருவாங்கன்னு சொல்லு. அவங்களை யாரையும் உள்ள வரவிடாதே, அங்கேயே உட்காரவை. ஜாக்கிரதை.
என்னங்க மாத்தி சொல்லிட்டீங்க?
ஒரு நிமிஷம் ஒழுவில்லை.
அம்மா அம்மா, ஐயாவுக்கு நீங்க சாப்பாடு போடுறத அவங்க போட்டோ எடுக்கணுமா?
என்னடா?
தடுத்தாலும் கேட்காம வந்துகிட்டே இருக்காங்க.
ஐயோ,
இன்னும் என்னையா பண்ணிட்டு இருக்க? அந்த ஆள் சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் எழுந்திருக்க மாட்டா போட்டிருக்க. எழுந்துறியா? எழுந்திரியா. என்னங்க என்னங்க அவருக்கு?
ஒண்ணு இல்லைங்க, இப்படி தாங்க தினமும் நான் ஊட்டினா தான் இவருக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இல்லைங்க.
2-3 நாளைக்கு இருந்து பாருங்க.
ஆஹா,
கணவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறதா ஒரு மனைவியோட லட்சியம்.
ஆஹா, மாதகுல மாணிக்கம், மங்கையர் திலகம், ஆஹா, பெண்மையின் சிகரம், அபூர்வ பிரவி அனுசுயா தேவி. எடுப்பா போட்டோ வசிக்கிறான். அதே போசிருங்க, அதே போசிருங்க. ஆஹா,
அவ மாதிரி எத்தனை ஆபீசரை பார்த்திருக்கிறோம். கிடக்கிறான் விடுங்க,
கட்டக்கரா விடுங்க, கடக்கரா விடுங்கன்னதுனாலதான் இன்னைக்கு அந்தோணி கலெக்டர் கிட்ட மனு கொடுக்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறான்.
மாயாண்டி, இப்ப அந்தோணி எங்க இருக்கிறான்?
அவங்க அம்மாவுக்கு மருந்து வாங்க அப்படியே கடலூர் போயிருக்கான்.
இப்ப நீங்க 3 பேரும் ஆளுக்கு 1000 ரூபாய் எடுங்க.
எதுக்கு?
அந்தோணி உயிருக்கு கடலூருக்கு போயிருக்கிறவனை காலனூருக்கு அனுப்பி வைக்க.
என்னங்க இது? அவன் உங்க பேரையும் சேர்த்து தானே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான்.
கொடுத்திருக்கிறான்.
ஆனா அதை எப்படி மாத்தணும் ஏமாத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
இத பாருங்க, நாங்க செஞ்ச எதையுமே யாராலையும் ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியவே முடியாது. ஆனா உங்க ஊழலு காலு அரை முக்கா முழுசுன்னு அங்கங்க சாட்சிங்களா நிக்குது அப்படின்னு இவர் சொல்றாருங்க.
அதனால உங்க சொந்த பொறுப்புல தான் அந்தோனிக்கு ஒரு முடிவு கட்டணம். ஆளுக்கு 1000 தர முடியாது அப்படின்னு இவரு சொல்றாருங்க.
யார் சொன்னாலும் எனக்கு ஒண்ணுதான். ஏதோ பழகின தோஷத்துக்காக 1000 ரூபான்னு குறைச்சு சொன்னேன். புரிஞ்சுக்காம குறைச்சு பண்ணாதீங்க. வெள்ளம் வரத்துக்கு முன்ன அணை போட்டா 1000 ரூபா, வெள்ளம் வந்த பிறகு அணை போட்டா 5000 ரூபா. நல்லா யோஜனை பண்ணி சொல்லுங்க. 5000மா 1000மா?
1000.
மாயாண்டி,
வாழ்க வாழ்கன்னு அந்த வெக்கம் கெட்ட முட்டா பசங்க கோஷம் போட்டதுல உங்களுக்கு எம்மாம்பரிய திஷ்டி பட்டுருக்கு தெரியுமா? இப்ப நான் சுத்துற சுத்துல அந்த திஷ்டிக்கே திஷ்டி பட்டு ஓட போகுது பாருங்க.
அது ஓடுறது இருக்கட்டும், நீ எப்ப ஓட போற? ஏண்டா பயல, என்ன பார்த்து வாழ்க வாழ்கன்னு சொன்னா அவங்க வெக்கங்கட்ட முட்டா பசங்களா?
அட அது இல்லைங்க.
ஏண்டா அவன் தேங்காயிலையும் எலுமிச்சை பழத்திலையும் திருஷ்டி சுத்துறான், நீ ஆப்பிள் பழத்துல திருஷ்டி சுத்துறிய, என்ன விஷயம்?
இதாங்க புதுமை. பணக்கார திஷ்டிக்கு இப்படி சுத்தினா தான் பட்டுன்னு விட்டும்
புட்டும் புட்டும் திருஷ்டி முடிஞ்சதும் சூற விடுவாங்களே, நீ என்ன பண்ண போற?
துண்டு துண்டா வெட்டி என் வாயில போட்டுக்குவேன்.
போட்டுக்குவியா? உனக்கு ஜெரிமானம் ஆகாது. புடு.
வெங்காயம் முடியல,
ஏங்க இப்படி கோபப்படுறீங்க? என்ன ஆச்சு?
மானம் மரியாதை எல்லாமே போச்சு.
கடை இருக்குல்ல,
அதையும் தான் பூட்டி சீல் வச்சாச்ச ஊரே காரி துப்பு.
நீங்க ஏன் வெளியே வந்தீங்க? வீட்டுக்குள்ளவே இருக்க வேண்டியதானே.
கிண்டலா? ஏய்யா, நம்ம கடைக்கு சரக்கெல்லாம் நீங்க தானே அனுப்பிச்சீங்க.
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? நான் தான் அனுப்புனேன்.
இல்ல கலப்படம்ங்கிறாங்க.
என் கடை சரக்க எந்த மடப்பயமவ கலப்படம் சொன்னான்.
வேற யாரும் இல்ல, உங்க மகன் தான். கடையில இருக்கிற சரக்கெல்லாம் கலப்பட சரக்குன்னு சொல்லி போலீஸ கூட்டிட்டு வந்து கடையிலே சீல் வச்சுட்டானே.
அந்த அளவுக்கு அவனுக்கு அறிவு இல்லைங்களே, என் மகனாச்சே.
அது தெரிஞ்சுதாங்க அவன் கை மேல 1000 ரூபாய் தர்றேன், போலீஸ மட்டும் கூப்பிடாதேன்னு அவன் காலில் விழுந்தாங்க. என்ன
அவன் கால்ல எங்க விழுந்தீங்க? என் கால்ல விழுந்திருக்கலாமே. இன்னும் சொல்லல, என்கிட்ட வந்திருக்கலாமே. அந்த ஆயிரத்தை என்கிட்ட நீங்க தள்ளி இருந்தீங்கன்னா பையனை தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து ரூம்ல வச்சு பூட்டி இருப்பனே. இப்ப மட்டும் என்னங்க, வரட்டும்.
வந்து
இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஐயோ வந்துட்டானு.
அட என்ன, நீங்க ஒரு பெரிய மனுஷனா சின்ன பையனை பார்த்து இப்படி பயப்படுறீங்களே?
அரே மன்னாரியா, இங்க எங்க வந்தீங்க? ஆமா, உங்களை யாரு ஜாமீன்ல விட்டது?
டேய், அவர் ஒரு பெரிய மனுஷன், அவரை போய் இப்படி மிரட்டுற?
யாரு இவரா பெரிய மனுஷன்? இப்ப ஊர்ல போய் இவரை பத்தி விசாரிச்சு பாருங்க. ஏன் கலப்படம் என்ன ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கிற? ஓஹோ ஓஹோ, இந்த கலப்படம் அந்த கலப்படத்துக்கிட்ட சிபாரிசுக்கு வந்திருக்கிறா. போயா வெளியில
டேய், அட நீ ஏன் டேய்ன்னு வர? விவஸ்தையா கிடையாது, நீ ஒரு பெரிய மனுஷன் இல்ல, எழுந்து போயா. தம்பி
போயா. அப்பா,
நீயும் போடா வெளியே. நான் உன்னை எப்படி எல்லாம் பாசத்தோட
தாய் இல்லாத பிள்ளையாச்சேன்னு செல்லமா வளர்க்குறீங்க. இதுதான் நீங்க யூசுவலா சொல்றதாச்சே, அப்புறம் என்ன?
கை ஓங்குற அளவுக்கு வந்துட்டியா? போட்ட வெளியே.
தந்தையே, உங்களுடைய அதட்டலுக்கும் மிரட்டலுக்கும் கூடிய சீக்கிரம் விடிவு காலம் வந்தாகிவிட்டது.
பொடி பயலே, இந்த ராஜவசனங்கள் எல்லாம் கோபாலசாமியிடம் செல்லாதட.
வச்சனம் இல்லை தந்தையே, உண்மை, முக்காலும் உண்மை. அந்த அந்தோணிக்கு வேண்டுமானால் நீங்கள் சமாதி கட்டலாம், ஆனால் அவன் கொடுத்த புகாருக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
போடு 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 போடு.
இப்படி சொல்லிக்கிட்டே கூடிய சீக்கிரம் போக போறது நீங்க தான். அப்பா, உங்க கூட்டாளியோட கையால் மாயாண்டி இப்ப எங்க இருக்கிறான் தெரியுமா?
இந்த மாதிரி கோபால்சாமி, நமக்கு எதிரி இந்த போஸ்ட்மேனே இல்ல. அவன் ரொம்ப சாதாரணம். அவனை விட பயங்கர எதிரி இந்த கார்மேகம் தான். அவன் நம்ம விரலை கொண்டு நம்ம கண்ணையே குத்த பார்க்க
சும்மாவும் குத்தலையே, அதுக்கும் கூலி கேட்கிறானே. எதுக்கெடுத்தாலும் ஆயிரத்தை குடு ஐயாயிரத்தை குடுன்னு வாய பொளக்கிறான்.
நச்சி.
என்ன ராகுவும் கேதுவும் ஒன்னா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க?
<laughs> ஒண்ணுமில்ல, பொழுது போகல, மத்த கிரகங்களை பத்தி அளவலாவிட்டு இருக்கிறோம்.
நான் நம்ப மாட்டேன். யார் குடியோ கெடுக்கிறதுக்கு திட்டம் போடுறீங்க, எனக்கு தெரியும் தெரியும்.
என்னங்க இது, உங்க பையன் ஏதோ திட்டம் சட்டம்னு பயமுறுத்திட்டு போறான், சும்மா இருக்கிறீங்க.
உங்களுக்கு விவஸ்தையே கிடையாதுங்க. பயந்த மாதிரி இருந்தாதான் அவன் போயிடுவான். இல்ல சண்டைக்கால மாதிரி நின்றுக்கிட்டு இங்கேயே முறைச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம பேச்சுக்கு தட்டுப்பாடு வந்துடும்.
அப்படி ஒரு அவஸ்தையா? அடேங்கப்பா, உங்க பையன் அவ்வளவு வளர்ந்துட்டானா?
அவன் மூஞ்சும் மொகர கட்டையும் எப்பவோ இன்ஸ்பெக்டர் வேலைக்கு மனு போட்டிருக்குது. இது பாடியை பார்த்துட்டு வெயிட்டை பார்த்தா 25 பவுன் இருக்குதுன்னு தள்ளிட்டாங்க. அதுல இருந்து ஸ்க்ரூ லூஸ் ஆகி போய் கள்ள கடத்தல பிடிக்கிறேன், கலப்படத்தை பிடிக்கிறேன், அதை பிடிக்கிறேன், துப்பறிய போறேன்னு உளறிக்கிட்டே திரியிறான்.
ஏங்க இதை இப்படியே விட்டு வச்சா மோசமாச்சே.
எங்க திடீர்னு எனக்கு ஒண்ணு தோணுது, சின்ன உதவி செய்றீங்களா?
என்ன செய்ய?
கருகல் அமாவாசை இருட்டுல சந்தை அப்படி திரும்புறப்போ ஒரு 3 ஆள்,
அது என்னங்க 3 ஆள்?
3 பெரிய ஆளுங்க, ஒரு சித்தாள், அவங்கள விட்டு பத்து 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 பத்துன்னு போட்டு கை காலெல்லாம் உடச்சி முறுக்கி ஒரு மூட்டையாக்கி நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டா.
யார?
என் பையனுங்க.
செலவோட செலவா போனா போதுன்னு ஒரு வீல் சேர் வாங்கி அந்த மூட்டையை தூக்கி அதுல போட்டு ஒரு நர்ஸ் அப்பாயின்மெண்ட் அது தள்ளிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு நச்சரிப்பு இருக்காது, நிம்மதியா இருக்கலாம்.
ஐயா, நீங்க ஒண்ணு, நான் ஏன் சொல்ல வந்தேன்னா,
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், நான் சொல்றேன் கேட்டுங்க. நாளைக்கு இந்த ஊருக்கு புதுசா ஒரு ஸ்பெஷல் ஆபீசர் வர போறாரு. 4-5 மாசம் கேம்ப் போட போறாரு. அவர் உங்க எல்லாரையும் கடைஞ்சி திருகி பெண்டெடுக்க போறாரு. அப்ப தெரியும் நான் யாருன்னு.
ஆட்டினது போதும், தலைய போ. என்னங்க ஒரு சவுண்ட் வந்தது?
என்னங்க இது? எந்த ஆபீசர் எப்ப வருவான்னு நமக்கு தெரியாம இருக்காதே. இவன் என்னமோ புதுசா ஒரு குண்டை தூக்கி போட்டு போறானே, இத பத்தி உங்களுக்கு தெரியுமா?
குண்டை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
ஆபீசரை பத்திக்க
உங்களை மாதிரி தான்.
அந்த நாள் வந்தாச்சியா? பார்த்தா தெரியல. 15 பைசா இட்லி, 10 பைசா பனங்கா மாதிரி.
அதுக்காக சட்னி, சாம்பார், குருமா எதுல பார்த்தாலும் கத்திரிக்காய் தானே?
கிடைக்கணுமையா கத்திரிக்காயாது கல்கண்டாச்சே.
ஆமா ஆமா, இந்த அம்மா கத்திரிக்காய் தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்தாலும் எடுத்தாங்க, அது தீர்ற வரைக்கும் கத்திரிக்காய் எல்லாம் கல்கண்டு தான்.
யோ, நீ வாங்குனது ஒரு இட்லி, ஒரு பக்கெட் சாம்பார் குடிச்சிருக்க, அரை கிலோ கத்திரிக்காய் காலி, இன்னும் பாதி இட்லி அப்படியே இருக்கு. அரை பக்கெட் சாம்பாரும் கால் கிலோ கத்திரிக்காய் இல்லாம எந்திரிக்க மாட்டேன். நீ என்ன கிண்டல் பண்ற? சர்தாயா ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா சொல்ல, நல்லா சொல்ல.
துட்டு கொடுக்காம எங்கயா போற?
இருந்தா கொடுத்துருக்க மாட்டேன், கேட்கணுமா?
ஹை டிங்கிரி டப்பா, பழைய பாக்கியை சேர்த்து தரேன்னு 10 இட்லி தின்னுபுட்டு இப்ப என்னமோ டபாக்கிறிய. மரியாதை துட்ட வச்சு நிறையானா?
என்னம்மா அழட்டிக்கிற? தனிப்பட்டவங்க கடன் கொடுத்தா இப்பெல்லாம் கடன் கேட்க கூடாதுன்னு கவர்மெண்டே சொல்லி இருக்குது. மெதுவா தான் வாங்கிக்கணும் தெரியுமா?
யோ, இது ஒண்ணு வட்டி கடை இல்லையா, இட்லி கடை. மறுவாத துட்ட வச்சுட்டு போயானா?
சட்டா போங்க.
யோ, ஒண்ணு துட்டவை இல்ல சொக்காய் கட்டிட்டு போயா.
கையுமா
என்ன பொம்பளை நீ, ஒரு ஆம்பளை போட்டு இந்த அடி அடிக்கிற?
அடிக்கிறதாவது அவனை கொல்ல வேண்டாம்.
ஏய் இரு,
மூக்கு அப்படியே தின்னுபிட்டு துட்ட கொடுக்காம லாபம் ஆயிட்டு.
கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இரு. ஏன் துட்டு கொடுக்காம ஏன் தின்ன?
கேளுங்க,
பசிச்சுது சாப்பிட்டேன். ஏற்கனவே கடன் கொடுக்கணும். சரி, கடனோட கடனா இருக்கட்டுமே சொல்லி தான் சாப்பிட்டேன்.
என்ன தைரியம் விலகியா நீங்க?
இருமா இரு. ஏன் நிக்கிற, ஓடியா.
அடி அடின்னு ஆச்சு, அதை விட்டு போக சொல்றியா?
இருந்து இன்னும் ரெண்டு வாங்கிட்டு போறியா?
யோ, என்ன அவனை போக சொல்லிட்டேன். இப்ப யாரு துட்ட தர்றது?
யார் தரணும்? நான் தான் தரணும். எவ்வளவு தரணும்?
3.75 ரூபா.
3.75 ரூபா. நாளைக்கு தரேன்.
டிங்கிரி டப்பா.
என்ன டப்பா?
டிங்கிரி டப்பா. சேலை இல்லையேன்னு சித்தி வீட்டுக்கு போனாலாம், அவ ஈச்சம்மாய கட்டிட்டு எதிர வந்து நின்னாலாம். என்னமோ நான் தரேன்னு வீராப்பா பேசுனேன், கேட்டா நாளை தரேங்கிறியே. யோ, இப்பவே இங்க துட்ட வச்சாமா. ஆமா, ஆமா.
இப்பவே வா. இல்லையே.
யோ, அந்த மோதிரத்தை கட்டி கொடு.
ஐயோ, இது வெள்ளி மோதிரம்.
உங்ககிட்ட நான் தங்க மோதிரமா இருக்கும் புடியானா? துட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு போ. ஆமா.
என்ன மோதிரம் இவ்வளவு சீக்கிரம் கைமாறிடுச்சு?
எத்தனை ஆபீசரை பார்த்திருப்பேன், என்கிட்டயா நடக்கும்? இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் மாறி மாறி லெப்ட் ரைட்னு விட்டேன் பாரு, பட்டுன்னு சல்யூட் அடிச்சுட்டு போயிட்டான்.
இல்லைங்களே, நாங்க வேற மாதிரி இல்ல கேள்விப்பட்டோம். ஏங்க சும்மா கௌரவத்துக்கு எங்க கிட்ட உடம்ப குலுக்கி காட்டுறீங்களா? அங்கதான் ஆபீசர் உங்க கையாலேயே உரமூட்டைய தூக்க வச்சு உலுக்கிட்டாராமே.
யார் சொன்னது?
மனசு பொறுக்க முடியாம நான் தாங்க சொன்னேன். இவங்க எல்லாம் இருந்து உங்க கதி இப்படி ஆயிடுச்சேன்னு அழுது புலம்பி உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக இவங்களெல்லாம் நான் தாங்க கூட்டிட்டு வந்தேன்.
என்ன விசுவாசம்டா கழத. அப்போ அங்க நடந்த அத்தனை கூத்தையும் நீ பாத்துக்கிட்டா இருந்த?
சும்மா ஒண்ணு இல்லைங்க, மரவான்னு அழுதுகிட்டு தானே இருந்தேன்.
அவனை அனுப்பிட்டா சரியா போச்சா? அந்த ஆபீசர்ல முதல்ல ஊரை விட்டு துரத்தணும்.
இன்னைக்கு உங்களை உர மூட்டையை தூக்க வச்சான், நாளைக்கு உப்பு மூட்டையே தூக்க சொல்லுவானே.
உங்களை மட்டும் சும்மா விட்டுடுவானா?
எங்க விட்டான்? கிணறு வெட்டுறதுல இருந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஆரம்பிக்கிறதா சொல்லி வாங்கின பணத்துக்கு என்ன வழி அப்படின்னு இவரை கேட்டானே.
யார? கோபாலசாமி ஐயா.
கோயில் நில கொத்தகையில இருந்து குளத்து மேன் கான்ட்ராக்ட் வரைக்கும் என்ன ஆச்சுன்னு கொடஞ்சி கொடஞ்சி கேள்விக்கு மேல கேள்வி கேட்டதும் இல்லாம, ஏங்க கோயிலுக்கு மேல கலசம் இருந்ததே கோபுரத்துல, அந்த தங்க கலசம் எப்படி அழைச்சதுன்னு இவரை பார்த்து கேட்டோம்.
பரமசிவத்தியா? இருக்கு இருக்கு. ஏம்மா உன்னை என்ன கேட்டா?
ஒன்னா ரெண்டா ஞாபகத்துல வச்சுக்க, அதை நினைச்சாலே என் நெஞ்சு பக்குங்குது.
அப்ப ஒண்ணு செய்வோமா?
என்னங்க செய்யலாம்?
எல்லாருமா ஒன்னா போய் மான மரியாதையோட ஆபீசரை பார்த்து லட்சத்தை லம்ப அடிச்சு அவர் லட்சியத்தை ஓட்டம். ஆபீசர் கெடுவும் சிங்கன ராஜா முடிவும் தெரியறதுக்கு இன்னும் அஞ்சே அஞ்சு நாள் தான் இருக்குது. கட்டு கட்டா பணத்தை ஒரு புறா வாரி விதைச்சிருக்கிறேன். எப்படியும் makkal kural என் பக்கம் தான் ஒலிக்க போகுது.
அத உறுதியா சொன்னோம்னா நீங்க இன்னும் ஒன்னே ஒண்ணு செஞ்சாகணும்.
ஒன்னும் செய்ய முடியாது. வீட்டை கூட அடகு வச்சாச்சு, ஆள்தான் மிச்சம்.
ஆளை வச்சுதான் நானும் சொல்றேன். அனுசுயா தேவி இருக்காங்களே, அவங்க தெரு தெருவா
பைத்தியம் முடிச்சு லோ லோ லோன்னு அலையிறாடா. அவளுக்கு ரொம்ப பேராசை, அப்படித்தான் அலைவா.
இல்லைங்க, தெரு தெருவா பெருக்கி ஊர் மக்கள் கவனத்தை எல்லாம் கவர்ந்துகிட்டு வர்றாங்க.
அவ குப்பை பெருக்கிறா போஸ்ட் என்னால முடியாதே.
அப்போ ஒண்ணு செய்யுங்க, வீடு வீடா போய்
தண்ணி தெளிச்சு கோலம் போட சொல்றியா?
அது இல்லைங்க, கொசு மருந்து அடிக்க சொல்றேன்.
நானா?
இத பாருங்க, ஊரெல்லாம் சேர்ந்து உங்களை பாராட்ட வேணாமா? ஊழல் குற்றச்சாட்டுல இருந்து நீங்க விடுபட வேணாமா? அந்த 10 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்க வேணாமா?
ஐயோ ஐயோ, வேணாமா வேணாமான்னு அபசகுன மாதிரி சொல்லாதே. எல்லாமே எனக்கு வேணும்.
அப்போ நான் சொல்ற மாதிரி நீங்க செய்ய வேணும்.
சரி.
வணக்கம் சார்.
வாயா போஸ்ட்.
உன் பேச்ச கேட்டு கரம்ப நிலத்துல விதைச்ச விதை மாதிரி இருந்த காசெல்லாம் இறைச்சிட்டேன். இந்த லட்சணத்துல கார்மேகம் கோபாலசாமி தமிழன் இல்ல காக்கிநாடாவை சேர்ந்தவன்னு மூல மூலையா கூட்டம் போட்டு தாக்குறானாப்பா.
உங்களுக்கு வாய் இல்ல, நீங்களும் தாக்கி பேசுறது.
என்ன பேசுறத
சார், அந்த கார் மேகம் தமிழன் இல்ல, அவன் ஒரு காஷ்மீர்காரன்னு கப்சா விடுங்க. இது கூட காலேஜ் படிப்போனும்.
தேவையில்லைதான். அவன மாதிரி அக்கிரமமா இட்டு கட்டி எனக்கு பேசி பழக்கம் இல்லையப்பா.
இட்டாவது கட்டாவது இஷ்டத்துக்கு பேச வேண்டியதானே. கலக்கல சாப்பிட்டு கண்ணு தெரியாம செத்தவன் குடும்பத்துக்கு 10,000 பளிச்சுன்னு அடிச்சு விடுங்க.
கலக்கல சாப்பிட்டவன் சட்டப்படி குற்றவாளி.
ஆமா,
அவன் இருந்தா என்ன செத்தா என்ன, அவன் குடும்பத்துக்கு நாம ஏன் பணம் தரணும்?
குடும்ப தலைவனே செத்துட்டான்னா அப்புறம் குடும்பம் எப்படி? அதுதான்.
ஓஹோ, தர்மம் அப்படி இன்டீரியரா பாயுதா? அப்போ இந்த திருடிட்டு ஜெயிலுக்கு போனவன், கொலை செஞ்சுட்டு தூக்கு தண்டனை வாங்கினவன், இவன் குடும்பத்துக்கெல்லாம் நம்ம பணம் தரணுமே.
புடிச்சிட்டீங்க புடிச்சிட்டீங்க பாயிண்ட்.
எத எத
இந்த பாயிண்ட வச்சு மேடையில பேசுங்க.
பேசிட்டா செய்ய வேண்டாமாப்பா?
பேசுறவன்லாம் செஞ்சிடறானாக்கும். அப்படி செய்யலைங்கிறதுக்காக ஜனங்களை அவன் அயோக்கியன்னு ஒதுக்கி வச்சிடறாங்களா? நீங்க ஒண்ணு சும்மா பிச்சு உதறுங்க. அந்த 10 லட்சம் உங்களுக்கு தான்.
அது எப்படி நடக்கும்னு வெறும் பேச்ச கேட்டு மயங்கின காலம் மலையேறி போச்சு. ஜனங்க இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க.
என்னத்த புரிஞ்சுக்கிட்டானுங்க? புரிஞ்சுக்கிட்டு இருந்தா சில பேர் ஊர் நாட்டுல இருக்கவே முடியாதுங்களே, இருக்கானுங்களே. சும்மா தைரியமா பேசுங்க.
என்னத்த பேசுவேன், எனக்கு ஒன்னும் புரியலையே.
ஏங்க புரியல? கொள்ள கொள்ளையா கொள்கைகள் இருக்க, அதை அள்ளி அள்ளி விட வேண்டியதானே. ரெண்டு திருக்குறளை மனப்பாடம் செஞ்சுக்குங்க. நடுவுல நடுவுல இயேசு, புத்தர், காந்தி, மகாத்மான்னு சம்பந்தா சம்பந்தம் இல்லாம வெளுத்து கட்டுங்க. அப்புறம் இந்த ஊர் என்ன, இந்த நாடே உங்களை நல்லவன்னு சொல்லுதா இல்லையான்னு பாருங்க.
அத நம்பித்தான் உள்ளதெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு விடிஞ்சா பொழுது போனா கோயிலை சுத்துற மாதிரி குடிசைகளை சுத்தி வந்துட்டு இருக்கேன்.
கோயிலும் குடிசையும் ஒண்ணுதானுங்களே. கோயில்ல பக்திய பார்க்கலாம், குடிசையில பண்பை பார்க்கலாம்.
என்னத்தை பார்த்து என்ன செய்யறது? எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை.
உங்களுக்கு இல்லைன்னா என்ன, அவங்களுக்கு இருக்கே, அதை உங்க பக்கம் திருப்புங்க.
எப்படி எங்கேயா திருப்புறது? எவ்வளவு பணத்தை தான் செலவு செய்யறது? இருந்தது எல்லாத்தையும் தான் தொலைச்சிட்டனே.
அது போனா என்னங்க, வெறும் பேச்சாலேயே மக்களை மயக்கலாம். பேச்சுக்கா பஞ்சம். குடிசையிலே கண்ணீர், கோபுரத்திலே பன்னீர், குளத்திலே தண்ணீர், அடுப்பிலே வெந்நீர்னு வாய்க்கு வந்ததை உளருங்க. இந்த ஊர் ஜனங்கள்லாம் உழைக்காமலே சாப்பிடறதுக்கு வழி செய்யறேன்னு ஊர்வலம் நடத்துங்க. அப்புறம் ஊரே உங்க பக்கம்தான். என்ன யோசிக்கிறீங்க? முதல்ல கூட்டத்தை கூட்டுங்க, அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பேசுங்க.
என்னயா போத்து
அட வாமா சோத்து கடை.
வெயிலுக்கு இந்த இடம் குளு குளுன்னு இருக்குன்னு வாசல்லயே சாஞ்சிட்டியா?
பேசாம வேலையை பார்த்து போவியா?
தேங்கிற டப்பா. நான் இங்க உட்கார்ந்துருக்கேன்னு கேட்டா சீர்றியே.
பின்ன என்னவா, நீ டிப்பன் கேர்ல சோறு கொண்டு வருவ, தின்னுபிட்டு சாஞ்சி கிடக்கலாம் காத்துக்கிட்டு இருக்கிறேனா? ஆபீசருக்கு லெட்டர் வந்திருக்கு, கொடுக்க வேணாம்.
அதுக்கு ஏன் அப்படி சலிச்சுக்கிறேன்? அது அப்படி கூட நானே உள்ள கொண்டு போய் வச்சிடறேன்.
எங்க கொண்டு எப்பயோ ஆபீசருக்கு வந்த கருதாசு ஜாக்கிரதை, பத்திரமா வை.
என்னயா என்னமா இங்க இருக்க? சர்ப்பம்
ஆபீசருக்கு சோறாக்கி போட்டா அதிகாரம் பூரா உன் கையில நினைப்பா. சாப்பாட்டை கூட வச்சல்ல, மரியாதையா நடைய கட்டு.
டிங்கிரி டப்பா. என்னயா கோவம் பொத்திட்டுல வருது? மோர்ல உப்பு போட மறந்துட்டனே. அடியே ருக்மணி.
அடடே கண்ணம்மாவா, எங்க இப்படி?
ஒண்ணு இல்லடி, ஆபீசருக்கு சாப்பாடு கொண்டு போனேன், மோர்ல உப்பு போட மறந்துட்டேன். கொஞ்சம் உள்ள போய் உப்பு மடிச்சு கொண்டாயேன்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் உப்பு இல்லாம சாப்பிட்டுமடி.
யார் ரீவ சுத்த அறிவு கட்டவளா இருக்கியே. அவர் என்ன ஆபீசர் நினைச்சியா இல்ல உங்க வீட்டுல மாடு ஓட்டுற ஐயா சாமி நினைச்சியா? அவரை கண்டு ஊரே நடுங்குது தெரியுமா?
அவரை கண்டு ஊரே நடுங்குது, உன்னை கண்டு அவர் நடுங்குறாராக்கும்.
ஐ டிங்கிரி டப்பா. விளையாடுனது போதும், உள்ள போய் உப்பு கொண்டா.
இருடி. ஆமா, அந்த போஸ்ட்மேன் என்னடா அண்ணா உன்னையே சுத்துறா, நீ என்னடா அண்ணா அந்த ஆபீசரையே சுத்துற? என்னடி கதை?
பல்ல உடப்ப, உள்ள போய் உப்பு கொண்டானா கதை அழந்துட்டு இருக்கான். ஆபீசர் கூட வந்துட்டார் போல இருக்கே. ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்தை எங்க சொல்ல? ஆபீசருக்கு கொண்டு வந்த சாப்பாடு கண்ண தாய்ப்படத்து திறந்து திக்கிறேயா? அட பாவி, என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுட்டியே. உன்னை கழுத்தை வச்சு கொள்ளாத பாவம் இல்ல.
கழுத்து விடு, கழுத்து விடு, சோறு உள்ள இறங்காது. இத பாரு, பசி வந்தால் பத்தும் பறந்து போ. இந்த பாட்டை நீ கேள்விப்பட்டதில்ல?
உன் பாட்டை இடி விழ. ஐயோ, அந்த ஆபீசர் வந்தாருன்னா நான் என்னத்தையா பதில் சொல்றது?
ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிற? நீ கதவை சரியா பூட்டல, பூட்ட திறந்து பார்த்தாக்க எழுத்தா மாதிரி சாப்பாடு, என் வயித்துல பசி, ரெண்டும் ஜாயின் ஆயிடுச்சு. டிபன் காரே காலி ஆயிடுச்சு.
அட பாவி மனுஷா, ஐயோ, அந்த ஆபீசர் திடுதுப்புன்னு வந்தா நான் என்னத்தையா சொல்றது?
நீ என்னத்த வேணாலும் சொல்லு, சீக்கிரமா வெளியில போய் நின்னுகிட்டு ஆபீசர் வராரான்னு பாரு. வந்தாருன்னா அவரை தடுத்து நிறுத்து.
ஆபீசர
இல்ல உங்க அப்பனை. இத பாரு, அவர் மட்டும் உள்ள வந்துட்டாரு, இந்த சாப்பாட்டை நீ தான் சாப்பிட சொன்னேன்னு நான் சத்தியம் பண்ணுவேன்.
அட கடவுளே, இது உனக்கே அடுக்குமாயா?
ஏன் புலம்புற? பாரு, வெளியில நின்னுகிட்டு ஆபீசர் வராரான்னு பாரு. அதுக்குள்ள நான் சாப்பாட்டை காலி பண்ணிட்டு பின் பக்கமா கம்பி நீட்டிடுறேன்.
உன்ன உன்ன
ஒண்ணும் செய்ய முடியாது. போ, போ, போ.
என்ன ஆச்சு? நகரமா? ஏன் அழற?
அது வந்து சார், அந்த உப்பு மோர் இல்ல, அந்த மோர்ல உப்பு போடு.
உப்பாவது மோராவது. I said get out.
ஐயோ சார் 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 சார், அந்த அது வந்து சார், அந்த போஸ்ட்மேன் சார், அந்த போஸ்ட்மேன்
Postman letter கொண்டு வச்சிருக்கானா, அதை நான் படிச்சுக்கிறேன்.
சார், அந்த சாப்பாடை வந்து
சாப்பாடு எனக்கு வேண்டாம், வயச பசிக்கல, சேர் எடுத்து போய் தொலை. என்னது?
என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுங்க, நீங்க போஸ்ட்மேனா ஆபீசரா?
ஏன் கேக்குற?
அந்த போஸ்ட்மேன் துணியெல்லாம் அங்க கிடக்குது, அந்த ஆளு வெள்ளி மோதிரம் உங்க விரல்ல இருக்கு. ஆத்தாடியோ, ஊருக்கெல்லாம் போஸ்ட்மேன், இங்க ஆபீசர்.
புரிஞ்சுக்கிட்டே இல்ல? ஏன்னு கையை வச்சுட்டு கையெடு. ஓடு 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 ஓடு.